யூகேல பிணங்களை பாதுகாக்கிறதுக்கு சட்டம் இருக்குன்னா நம்ப முடியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ஸ்காட்லாண்டில் எடின்பரான்ற இடத்துல ஒரு கல்லறையில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லறையில் கேட்டு போட்டு வச்சிருக்காங்க. இது என்னன்னா இந்த பதினெட்டாவது செஞ்சுரி பத்தொன்பதாவது செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா இந்த பிணங்களெல்லாம் தோண்டி அது மெடிக்கல் ஸ்கூலுக்கு வித்துட்டு இருந்திருக்காங்க அனடாமி கிளாஸுக்கு. ஸோ அதை பார்த்த யூகே கவர்மெண்ட் எவ்வளவோ போராடி பார்த்துருக்காங்க, அதை ஸ்டாப் பண்ண முடியல. அதனால ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா இந்த அனாட்டமி ஆக்ட்னு சொல்லி ஒரு சட்டமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து பிணங்களை திருடக்கூடாது, பிணங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு.
இந்த அனாட்டமி ஆக்ட் வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே மெடிக்கல் ஸ்கூல் ஜாஸ்தியாக ஆக இந்த பாடிஸோட டிமாண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதே எடின்பரால பர்க் அண்ட் ஹேர்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து பத்து மாசத்துல பதினாறு கொலை பண்ணிருக்காங்க. பதினாறு பேரை கொலை பண்ணி இந்த மெடிக்கல் ஸ்கூலுக்கு இந்த பாடிஸை வித்திருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பாடிஸ்க்கு டிமாண்ட் ஜாஸ்தியா இருந்திருக்கு.
இந்த மாதிரி நீங்க ஜென்ரலா நிறைய கல்லறை வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லறையில கேட்டு போட்டு வச்சிருப்பாங்க, பிணத்தை எடுத்துட்டு போக கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க யூகே வந்தீங்கன்னா இந்த மாதிரி வியர்டான நிறைய விஷயங்கள் இருக்கும்.
அறுத்து ஆராய்ச்சி பண்ணுவாங்கல்ல ஆஸ்பத்திரியில். நீ கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எலசா பார்த்துன்னு வா, முத்தலா கொண்டாந்துடாத தெரியுதா?
அண்ணே, பாடி கிடைச்சிருச்சுண்ணே. நீங்க கேட்ட மாதிரியே பாடி கொண்டுட்டு வந்துட்டேன்.
ஆ.